நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வண்டி XL super. இந்த வண்டி வந்து வண்டி ரன்னிங்லேயே ஆஃப் ஆயிடுச்சு. வண்டி வந்து இன்ஜின் பிரிக்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம இன்ஜின் எப்படி பிரிக்க போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திரும்ப வண்டி ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கிக்கரை மிதிச்சா கிக்கர் வந்து ஒர்க் ஆகல, ஸ்டக் ஆகி பிடிச்சிக்கிச்சுன்னாங்க. அதனால் வண்டியை கொண்டு வந்து சர்வீஸை பண்ணி பிரிக்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இன்ஜின் நம்ம எப்படி பிரிக்கிறோங்கிற இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் 1ஆக போட போகிறேன். இன்ஜின் மாற்றம் வந்து பார்ட் 2வாக போட போகிறேன். காரணம்னா டைமிங் அதிகமாக ஓடும். சரி, அந்த காரணத்தினால இடையில எதுவும் பேச மாட்டேன். இதை பிரிக்கிறது கவனமாக பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். முதல் வந்து மேக்னெட் சைடு வரக்கூடிய மேக்னெட் கவரை ஃபஸ்ட்டு கழட்டிடலாம். அதில் வந்து 4 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. மேக்னெட்டுக்கு அது ஸ்டார் ஸ்க்ரூ தான் கொடுத்துருக்கோம். ஸ்டார் திருப்பி போட்டு மேக்னெட்டு கவரை கழட்டிடலாம். புட்ரஸ் போல்ட் வந்து ஒரு போல்ட் லூஸாக இருந்துச்சு, அதனால் கையில் கழட்டிட்டேன். அந்த மேக்னெட்டு கவரை கழட்டுறதுக்கு முன்னாடி நம்ம சைலன்சரை கழட்டிடுவோம். அதுக்கு வந்து 30 நம்ம போல்டு இல்லை நட்டு போட்டிருப்பாங்க. நம்ம 13 ரிங்ஸை போட்டு அதை கழட்டணும். 2 போல்டு வரும், ரெண்டையும் கழட்டிடலாம். அதுக்கப்புறம் 17 ரிங்ஸை போட்டு இந்த டூமில் வர சைலன்சர் டூமில் வர போல்டு அதை கழட்டிடலாம். கழட்டியாச்சு. அடுத்து புட்ரஸ்ட் போல்டு மீதி இருக்கிற 3 போல்ட்டை கழட்டணும். ஏன்னா ஒரு போல்ட்டு கையில் கழட்டிட்டோம், லூஸாக இருந்ததுனால மீதி இருக்க 3 போல்ட்டை கழட்டணும். அந்த ஒரு போல்ட்டை கழட்டி விட்டு அதை லைட்டாக நம்பி விட்டு கவரை கழட்டியாச்சு. இப்போவும் சேக் பண்ணி பார்த்தாலும் பார்த்தா மேக்னெட் வந்து ரோல் ஆகலை. அதனால் 11 பெட்டு ராடு அந்த ரெண்டையும் வச்சு ஃபஸ்ட்டு ஹெட்டில் வர டாப்பில் வர போல்ட்டாக கழட்டிடணும். இந்த புல்லர் பார்த்திங்கன்னா பெட்டு போட்டு கழட்டுறதுக்கு ரொட்டேஷன் புல்லர் இது. நம்ம கழட்டி கழட்டி போட வேண்டியதில்லை. ஒரு டைமில் போட்டு லாக் பண்ணிட்டோம்னா அது பாட்டுக்கா நம்ம நார்மலாக கழட்ட ஈஸியாக இருக்கும். இதில் வந்து மொத்தம் 4 போல்ட்டு ஸ்டெட்டு போல்ட்டு, அதில் 11 சைஸு பிட்டு போட்டு தான் கழட்டணும். ஓகே, பிட்டு ஒன்றா கழட்டியாச்சு. அடுத்து ரெண்டாவது நட்டு, அடுத்து மூணாவது வந்து ஸ்டெட்டோடவே வந்துடுது. அடுத்து நாலாவது நட்டு கழட்டியாச்சு. அதில் உள்ள ஸ்ப்ரிங் வாசெல்லாம் நம்ம கவனமாக எடுத்து வைக்கணும். அப்படின்னு பார்த்தா மேக்னெட் ரோல் ஆகலை. அதனால் இந்த போர் வந்து கழட்டி விட்டு, ஏன்னா பிஸ்டன் பிடிச்சிருக்கா கிராங்க் பிடிச்சிருக்கான்னு தெரில, போரை உருவிட்டு பார்த்துக்கலாம். போர் வந்து ஃப்ரீயாக வருது, அதனால் போரில் வந்து பிஸ்டன் பிடிக்கல, கனெக்ட் ராடு தான் பிடிச்சிருக்கு.
அதனால் கனெக்ட் ராடு கழட்டுறதுக்கு முன்னாடி மேக்னெட்டு ஃபேன் கவரை கழட்டிடலாம். ஏன்னா நம்ம பிஸ்டன் மட்டும் பிடிச்சிருந்துச்சுன்னா பிஸ்டன் மட்டும் ரீபோர் பண்ணி போட்டுக்கலாம். இது கனெக்ட் ராடே பிடிச்சிருக்கனால கையோட கனெக்ட் ராடை மாற்றிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கனெக்ட் ராடை கழட்டுறதுக்கு இந்த வேலையை பார்க்குறோம். இப்போ புட்ரஸ்ட் போல்டை வந்து ஃபுல்லாக கழட்டியாச்சு, எடுத்தாச்சு. அடுத்து வந்து இப்போ நம்ம மேக்னெட்டை வந்து பிரிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏர் ஃபில்டரை ஃபஸ்ட்டு கழட்டிடலாம். ஏர் ஃபில்டருக்கு வந்து 2 ஸ்க்ரூ வரும். 10 mm ஸ்க்ரூவில் 2 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. ஏர் ஃபில்டரில் வர ஸ்க்ரூ கழட்டி ஏர் ஃபில்டர் கழட்டிடலாம். ஏரோஸ் லப்பரில் வர ஸ்க்ரூ லூஸ் பண்ணிட்டு ஏரோஸ் லப்பரையும் கழட்டிடலாம். கழட்டியாச்சு. அடுத்து வந்து இந்த லைட்டிங் காயில் சிடி யூனிட்டு அதில் வந்து நம்ம கழட்டணும். அதுக்கு முன்னாடி கார்பெட்டு லூஸ் பண்ணி கார்பெட்டை கழட்டியாச்சு. அடுத்து வந்து சிடி யூனிட்டில் வர 10 டி பாக்ஸை போட்டு கழட்டினோம்னா தான் அந்த எர்த்து ஒயர் வரும். ஏன்னா காயில் பிளேட்டு நம்ம கழட்டணும். அதனால் இப்போ கார்பெட்டையும் ஃபுல்லாக கழட்டி வச்சிடலாம். பெட்ரோல் டிப்பை கழட்டிட்டு 14 5 ஸ்பேனரை போட்டு சோக்கு அதுக்கு வர நட்டை கழட்டிடணும். அடுத்து கட்டிங் பிளேடை போட்டு ஆக்சிலேட்டர் ஸ்லேடு வர மேலே வர நட்டை கழட்டிடணும். தனியாக கழட்டியாச்சு. இப்போ என்னென்னா நம்ம எல்கி 3 எல்கியை போட்டு ரீடி வால்வு பிளாஞ்சு அதை கழட்டணும். அதில் வந்து என்னென்னா 3 எல்கியில் வந்து 2 போல்ட்டு வரும். எல்கி டைப்பில் 2 போல்ட்டு வரும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு கழட்டி தான் ஆகணும். மேக்ஸிமம் நம்ம எல்கி போல்ட்டு கழட்டையில என்னென்னா நம்ம இன்ஜினை கழட்டிட்டு திரும்ப நம்ம இன்ஜின் செட் பண்ணையில் எல்கி போல்ட்டை பொறுத்தவரை முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் புதுசாக போட்டுருங்க. ஏன்னா நம்ம எல்கி போல்ட்டுங்கிறனால ஒரு டைம் 2 டைம் கழட்டி மாட்டினோம்னாவே அந்த காடி வந்து அகன்றோம். நம்ம தொடர்ந்து அதை அப்படியே போட்டோம்னா ஸ்லிப் ஆகும். அதனால் கழட்டையில் ரீடி வால்வை மாற்றிடுங்க, எல்கி போல்ட்டையும் மாற்றிடுங்க. இந்த 17 பிட்டை போட்டு கவர் டெலிவரி போடாமல் கழட்டி பார்த்தேன். சரி கழட்டுமான்னு பார்த்தேன், கழட்டலை. அதனால் கவர் டெலிவரை போட்டு மேக்னெட் நட்டை கழட்டியாச்சு. இந்த மேக்னெட்டை கழட்டுறதுக்கு அதுக்கு தனியாக புல்லர் இருக்குது. அந்த புல்லரை போட்டு கழட்டலாம். இல்லை மரக்கட்டையில் போட்டு தட்டி விட்டும் கழட்டலாம். தட்டி கழட்டுறது வந்து மேக்னெட் உள்ள மேக்னெட்டில் வர காந்தம் வந்து லூஸ் ஆகும். இப்போ இதுமாரி நம்ம புல்லர் போட்டு கழட்டையில் கரெக்டாக இருக்கும். புல்லரும் கை டைட்டில் ஏறலைன்னா 21 27 ஸ்பேனர் போட்டு டைட் பண்ணி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம கையிலையோ இல்லை சுத்திலையோ தட்டி கழட்டினோம்னா டைட் பண்ணோம்னா அது லூஸ் ஆயிரும். ஓகே, மேக்னெட்டை வந்து கழட்டியாச்சு. அடுத்ததாக வந்து அந்த காயில் பிளேட்டில் வர ஸ்க்ரூ கழட்டுறதுக்கு வந்து திருப்பி ஸ்லிப் ஆகும். அதனால் மெலிஸ் பிட்டு ஸ்டார் பிட்டு 8mm D பாக்ஸில் போட்டு கழட்டணும். இதில் வந்து 2 போல்டு வரும் காயில் பிளேட்டுக்கு. அந்த 2 போல்ட்டையும் கழட்டியாச்சு. அதுக்கப்புறம் திரும்ப காயில் பிளேட்டை கழட்டணும், கழட்டியாச்சு.
அடுத்து என்னென்னா, இப்போ நம்ம கிளச்சை வந்து பிரிக்க போகிறோம். கிளச்சில் வந்து கழட்டுறதுக்கு முன்னாடி, கேஸை கழட்டுறதுக்கு முன்னாடி நம்ம அடியில் வந்து இருப்பு சட்டி வச்சு, இருப்பு சட்டியோ ட்ரேவோ எது வேணாலும் கழட்டலாம். 13 ரிங்ஸை போட்டு அந்த ஆயில் போல்ட்டை கழட்டிடணும். ஆயில் போல்ட்டை கழட்டியாச்சு. இந்த வண்டியில் வந்து ஆயில் அதிகமாகவே இல்லை, சும்மா லைட்டாக தான் இருக்குது. 100 ml தான் இருக்குது. 400 350 ml இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 50 ml தான் இருக்குது. அடுத்து வந்து நம்ம ஆயில் போல்ட்டை கழட்டினதுக்கப்புறம் சின்ன இன்னர் ஸ்ப்ராக்கெட்டை கழட்டணும். அந்த சின்ன பல்லுக்கு வந்து நட்டு லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி கிளாம்பு வந்து வளைச்சிட்ருப்போம். அதை தட்டி நிமித்தி விட்டு இதுக்கு வந்து புல்லரு இருக்குது. சின்ன பல் நம்ம கழட்டுறதுக்கு புல்லர் இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம அந்த 10mm bolt, chain கவருக்கு வர 10mm bolt nut, length nut, deep நட்டை வச்சு அந்த செயினில் வச்சு லாக் பண்ணிட்டோம்னா நின்றுக்கும். அதுக்கப்புறம் நம்ம லூஸ் பண்ணி சின்ன பல்லாம் கழட்டிட வேண்டியதான். சின்ன பல்ல அந்த டீப் நட்டை எடுத்து வச்சிட வேண்டியதான். கழட்டினதுக்கப்புறம் சின்ன பல்லு சாப்பில் வர காலர் புஷ்ஷை கழட்டிடணும். இது வந்து சைலன்சருக்கு வர பொல்யூஷன் பம்பு டிப்பு கொடுத்துருப்பாங்க. இதையும் நம்ம உரிய வருஷம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் வேலை பார்க்க. அதை கழட்டினதுக்கப்புறம் இது வந்து ஸ்டாரு மொத்த பிட்டு, மெலிசு பிட்டுன்னு ரெண்டு இருக்குது. இதில் மொத்த பிட்டில் குட்டை பிட்டு கழட்ட ஈஸியாக இருக்கும். நம்ம திருப்பி வந்து வலுவை போட்டு நம்பணும். இதெல்லாம் டீ பாக்ஸை போட்டு கழட்டாலே ஈஸியாக இருக்கும். ஓகே, அது கிளச்சு கேஸில் வர எல்லா ஸ்க்ரூவுமே கழட்டணும். ஓகே, கழட்டியாச்சு, ஸ்க்ரூவெல்லாம் கழட்டியாச்சு. அடுத்ததாக ஆயில் நட்டு, மேலே வர நட்டு அதையும் கழட்டியாச்சு. கேஸ் வந்து கழட்டினா வரல. அந்த சின்ன பல் சாப்பிட்ட தட்ட தட்டாக தட்டிக்கிட்டே உருவினோம்னா கிளச்சு கேஸ் வந்து வந்துடும். இது வந்து கிளச்சு கேஸில் வர புஷ்ஷு, அந்த சின்ன புஷ் விழுந்துருச்சு. வந்து என்னென்னா 22 ரிங்ஸை போட்டு அந்த நட்டை கழட்டணும். ஓகே, நட்டை கழட்டியாச்சு. நம்ம அதை பெல்லை கழட்டையில் அந்த நட்டை கழட்டினோன்னா பார்த்தீங்கன்னா அடியில் பூ வாசர் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிளச்சு அசம்பிளை உருவையில் கிளச்சு ஷூவுக்கும் பெல்லுக்கும் நடுவில் ஒரு இரும்பாசர் வரும். அதேமாதிரி பெல்லுக்கு பின்னாடி உள் சைடு ஒரு இரும்பாசர் வரும். அதை கவனமாக எடுத்து வச்சுக்கணும். சின்ன பிள்ளை சாப்பிட்ட கழட்டியாச்சு. ஓகே, கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்ஜினை வந்து பெட்டை விட்டு இறக்கணுன்னா 12 பிட்டை போட்டோ அல்லது ரிங்ஸை போட்டோ லூஸ் பண்ணலாம். 12 ரிங்ஸாக போட்டு பெட்ரோல் டிப்பையும் பிடிங்காச்சு. 12 ரிங்ஸை போட்டு லூஸ் பண்ணி கழட்டிட வேண்டியதான். ஓகே, பெட்டை விட்டு இறக்கியாச்சு. இறக்கி வந்து இன்ஜினுக்கு வர்ற கேஸில் வர்ற போல்ட்டை வந்து ஃபஸ்ட்டு பஞ்சை வச்சு தட்டி விட்டுக்கணும்.
அடுத்ததாக வந்து நம்ம திருப்பியை போட்டு லூஸ் இந்த காயில் பிளேட்டுக்கு வந்து மேக்னெட்டில் வர்ற ஆயில் சீல் வந்து காயில் பிளேட்டுக்கு அடியில் வர்ற ஆயில் சீலை கழட்டுறதுக்கு திருப்பியை போட்டு கழட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிட்டை போட்டு டீ பாக்ஸை போட்டு லூஸ் பண்ணலாம்னா லூஸ் பண்ண முடியல. இது வந்து ஜம்பர் பிட்டும்பாங்க. சப்போஸ் நம்ம இப்போ டீ பாக்ஸை போட்டு கழட்ட முடியலைங்கிற பட்சத்தில் இந்த புல்லரில் போட்டு நம்ம அடித்து சுத்தியலில் அடித்து கழட்டோம்னா கழட்டுறதுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லா ஸ்க்ரூவுமே அதில் வரக்கூடிய 6 ஸ்க்ரூவுமே இதுமாதிரி தட்டி தான் கழட்டணும். ஓகே, 4வது ஸ்க்ரூ, 5வது ஸ்க்ரூ, ஓகே, இது 6வது ஸ்க்ரூ. இது வந்து இந்த ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரியாக கழட்டலை, தட்டி கழட்டியே கழட்ட மாட்டேங்குது. அந்த கொண்டை வந்து சில்ப்பாக இருக்குது, ஸ்க்ரூவில் வர கொண்டை வந்து சில்ப்பாக இருக்குது. ஒரு நல்லா ஒரு 4 டைம் தட்டி நல்லா அமுத்தி பிடிச்சி அதுக்கப்புறம் தான் அதை கழட்டுற மாதிரி இருக்குது. நம்ம இன்ஜின் ஃபிட் பண்ணையில் இந்த ஸ்க்ரூவுக்கு பதிலாக போல்டு டைப்பு போல்டாக வாங்கி அந்த லென்த்தில் 8 டி பாக்ஸ் போட்டு போடுற மாதிரி போல்டு டைப்பு வாங்கி இதில் போட்டோம்னா நமக்கு கழட்ட மாட்ட ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸ்க்ரூ எல்லாம் கழட்டியாச்சு. அதில் வர ஸ்ப்ரிங் கோஸ் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம சுத்திலெல்லாம் இரும்பு சுத்தியில் அடிச்சிடக்கூடாது. மர கட்டையில் கனெக்டட் அந்த சைடு தட்டினோம்னா ஒரு சைடு உருவிடும். இப்போ மேக்னெட்டு கேஸை கழட்டியாச்சு. அடுத்து வந்து கிளச்சு சைடு தட்டினோம்னா கிளச்சு கிராங்கு வந்து கிராங்கு தான் பிடிச்சிருக்கு. கிளச்சு கேஸையும் கழட்டியாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா கிளச்சில் வர்ற ஆயில் சீலை கழட்டணும். அதுக்கு வந்து நம்ம ஸ்டார் மெலிசு பெட்டு இருக்கும், அதை போட்டு அதில் 2 ஸ்க்ரூவையும் கழட்டணும். காயில் பிளேட்டு ஆயில் சீலுக்கு மேலே வர்ற அந்த தகர மாதிரி ஆயில் சீல் வந்து உருவமாக இருக்க வந்து ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அதை கழட்டியாச்சு. அதுக்கப்புறம் திருப்பிலியை போட்டு அந்த ஆயில் சீலை கழட்டணும். ஆயில் சீலை கழட்டினதுக்கப்புறம் இன்ஜின் பேரிங்கை எங்கிட்டேருந்து தட்டினோம்னா இன்ஜின் பேரிங் தனியாக வந்துடும். இது பேரிங்லாம் போயிடுச்சு, மாற்றி தான் ஆகணும். மேக்ஸிமம் இன்ஜின்லாம் பிரித்தா கம்ப்ளீட்டாக பேரிங்கை மாற்றிடுங்க. ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப கழட்ட போகிறது கிடையாது. அதனால் இன்ஜின் பேரிங் வந்து கம்ப்ளீட்டாக மாற்றிடணும். இப்போ வந்து மேக்னெட் சைடில் வரக்கூடிய ஆயில் சீலு அதை கழட்டியாச்சு. நம்ம
இன்ஜின் பிரிக்கிறது வந்து எப்படி இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.